Hello friends, welcome to Amma chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது ஈரல் கிரேவி எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அம்மா செஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஈரல் கிரேவி பண்ணுறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் சின்னதாக ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நூற்றி ஐம்பது கிராம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வர்றது வரைக்கும் இதை வந்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினதும் இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே பெரிய சைஸில் ஒரு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போகணும், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். அது வரைக்கும் இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்துடும். தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கிரும். இப்போ இதில் நம்ம ஈரல் சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் உப்பும் கொஞ்சம் போல் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பீஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸாக எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈரல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கும் போது ஈரலோட கலர் வந்து நல்லா ஒயிட்டாக மாறி வரும். ஈரல் வந்து கொஞ்சம் சாஃப்டாக நல்லா வதங்கி வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கும் போது ஈரல் வந்து நல்லா உங்களுக்கு வந்து சூப்பராக சாஃப்டாக வதங்கி வருங்க. இது வந்து குக்கர்லலாம் நம்ம வேக போடக்கூடாது, டைரெக்டாகவே இந்த மாதிரி தான் வதக்கணும். அப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெள்ளையாக வந்துருச்சு வதங்கி. இந்த மாதிரி வதங்கின பிறகு தான் நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கிருச்சு ரெண்டு நிமிஷத்துலேயே. ஈரல் ரொம்ப நேரமும் நம்ம வதக்கவும் கூடாது, வேக வைக்கவும் கூடாது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. வதக்கும் போது இந்த மசாலாலாம் நல்லா வந்து இந்த ஈரலில் சேரும். இந்த மாதிரி வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததும் ஈரலில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேர்க்க வேண்டாம், இது சீக்கிரம் வெந்துடும்.
நான் வந்து கால் டம்ளர் சேர்த்துருக்கேன். ஈரல் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வெந்துடும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் தண்ணி வந்து உங்களுக்கு சுண்டுறதுக்கு லேட் ஆகும். அதனால் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கரெக்டாக பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். ஈரலும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஈரல் வந்து இந்த மாதிரி சூப்பராக கமகமன்னு வாசனையோட பக்காவாக ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போதே தெரியும் தண்ணியோட அளவு எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கண்டிப்பாக ஈரல் செஞ்சிங்கன்னா சேர்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் மிளகுத்தூள் சேர்க்கும் போது. இதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் போல் பொடியை நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்துட்டு நீங்கள் ஒரே ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் பரிமாறினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையான இந்த ஈரல் கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா கூடவே கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.